பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. யோவேல் தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 1, இறைவார்த்தை 14. உண்ணா நோன்புக்கென நாள் குறியுங்கள், வழிபாட்டு பேரணியை திரட்டுங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. இந்த காலை பொழுதிலும் உம்மை விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் ஆயிரக்கணக்கான மக்கள் உம்மை தேடி வந்து இந்த ஜெப வழிபாட்டிலே பங்கு கொண்டு உமது வார்த்தைகளை கேட்டு ஜெபித்து கொண்டு இருக்கிறார்களே, அவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உம்மை நம்பி வரக்கூடிய பிள்ளைகள் யாரையுமே நீர் கைவிடுவது இல்லை. உம்மை நோக்கி இருக்கக்கூடிய பிள்ளைகள் யாரையுமே நீர் ஒரு நாளும் மறந்து போவது இல்லை. உம்மை தேடக்கூடிய பிள்ளைகள் உம்மை கண்டடைவார்கள் என்று நாங்கள் விசுவசிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இவ்வளவு நாட்களாக எங்களுடைய வாழ்க்கையில் நீர் செய்த அனைத்து காரியங்களுக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, நாங்கள் எடுத்த எல்லா வேலைகளிலும் வெற்றியை கொடுத்தீர். ஆண்டவரே, படிப்பில் வெற்றியை கொடுத்தீர். நாங்கள் சென்ற இன்டர்வியூ எல்லாவற்றிலும் நல்ல மதிப்பெண்களை கொடுத்து ஆசீர்வதித்திருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உடல் உள்ள சுகத்தை தந்திருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி அப்பா. உற்ற உறவினர்களையும் நல்ல நண்பர்களையும் கொடுத்து அவர்கள் வழியாக நீர் எங்களை ஆசீர்வதித்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் பங்கு தந்தைக்காக உமக்கு நன்றி. ஆன்மீக தகப்பன்மார்களுக்காக உமக்கு நன்றி. எங்களுக்கு உதவி செய்து கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, எங்களுக்காக ஜெபித்து உமது கரத்தில் இருந்து இதுவரை ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொடுத்த ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்காகவும் நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஏனென்றால் நீர் எங்களை ஆசீர்வதிக்கக்கூடிய தெய்வம். உமது திரு சமூகத்தில் நாங்கள் எதையும் மறைக்க முடியாது, நாங்கள் எதையும் மறந்து போக முடியாது. எனவே நீர் உமது பிள்ளைகளாகிய எங்களை தேடி வந்து அனுதினமும் எங்களை திடப்படுத்தி பலப்படுத்தி ஆசீர்வதிக்கின்றீர். எங்கள் உடலில் இருந்து பலவீனங்களை எடுத்து மாற்றி இந்த உலகத்தில் எங்களை வாழ்ந்திருக்க செய்கின்றீர். அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாட்களிலும் கூட கோடிக்கணக்கான மக்கள் உபவாசம் இருந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்கள் மன மாற்றத்திற்காக.
உண்மையோடு வாழ வேண்டும், உத்தமத்தோடு இருக்க வேண்டும், பரிசுத்தத்தோடு இருந்து என் கடவுளை தேடினால் மட்டுமே நான் கண்டுகொள்வேன் என்கின்ற நம்பிக்கையோடு இந்த 40 நாட்களும் உபவாசம் இருந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு தாய் தகப்பனையும், இளைஞர்களையும், இளம் பெண்களையும், சிறுவர்களையும், வயது முதிர்ந்தவர்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, உபவாசம் இருந்து ஜெபிக்கக்கூடிய வேளையிலே என் ஆண்டவருடைய திருமுகத்தை பார்க்கவும், என் ஆண்டவருடைய குரலை கேட்கவும், என் ஆண்டவரோடு மனமிட்டு பேசக்கூடிய பாக்கியத்தையும் ஒவ்வொருவருக்கும் கொடுத்திடுவீராக. ஏனென்றால் அவர்கள் இந்த நாளிலே தன்னுடைய உடலையும் உள்ளத்தையும் வருத்தி கொண்டு தன்னுடைய இதயத்தை கிழித்து கொண்டு உம்மை தேடி வந்திருக்கிறார்கள். அவர்களை நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. யோனா தீர்க்கதரிசி புத்தகம் 3வது அதிகாரம் 7வது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றதே, நினிவே அரசன் ஓர் ஆணை பிறப்பித்து அதை நினிவே முழுவதும் பறைசாற்ற செய்தான். இதனால் அரசரும் அரச அவையினரும் மக்கள் அனைவரும் உணவை சுவைத்து பார்க்க கூடாது, ஆடு மாடு முதலிய விலங்குகளும் தீனி தின்னவோ தண்ணீர் குடிக்கவோ கூடாது என்று சொல்லி மன மாற்றத்திற்காக உபவாசம் இருந்து ஜெபிக்கும்படியாக கட்டளையிட்டானே. ஆம் தகப்பனே, அவர்கள் மனம் மாறியதை பார்த்து நீர் மனமாற்றம் அடைந்து உமது மனதை மாற்றிக்கொண்டீரே சுவாமி. நினிவே நகரத்தை கண்டிக்காதபடி தண்டிக்காதபடி ஆண்டவரே நீர் நிறைவாக ஆசீர்வதித்து அந்த பிள்ளைகளோடு கூட இருந்தீரே சுவாமி. அதே போல் இந்த நாளிலே மனமாற்றத்திற்காகவும் குடும்ப நலனிற்காகவும் உடல் நலத்திற்காகவும் ஆன்மீக ஆசீர்வாதத்திற்காகவும் உபவாசம் இருந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் கருணை கண் பார்ப்பீராக. ஆண்டவரே, என்னுடைய குடும்பத்தில் சாத்தானுடைய தொல்லை இருக்கின்றதே, என்னுடைய குடும்பத்தில் வேதனை வருகின்றதே, இன்னும் ஜாதகத்தை நான் எடுத்து தூரை போடவில்லையே, நல்ல நாள் பெருநாள் பார்த்து கொண்டு இருக்கின்றேனே, என் ஆண்டவருக்கு எதிராக குற்றம் புரிகின்றேனே, என் ஆண்டவரை மறுதலித்து இருக்கின்றனே, என் ஆண்டவருக்கு தேவையில்லாத பொருள்களை வைத்துக் கொண்டு இன்னும் நான் கோயிலுக்கு சென்று கொண்டு இருக்கிறேனே என்கின்ற ஒரு எண்ணம் இல்லாதபடி, மனமாற்றம் இல்லாதபடி வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, சாத்தானுடைய பிடியில் இருந்து கொண்டு ஆண்டவருக்கு பணி செய்வேன் என்கின்ற எண்ணத்தோடு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் தொடுவீராக. ஒவ்வொருவர் மீதும் பரிசுத்த ரத்தம் ஊற்றப்படுவதாக. பரிசுத்த ஆவியானுடைய பலத்தை கொடுப்பீராக. சாத்தானுடைய கட்டுகள் உடைக்கப்படுவதாக. மத்தேயு நற்செய்தி 17வது அதிகாரம் 21வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. இவ்வகை பேய் இறை வேண்டலினாலும் நோன்பினாலுமே அன்றி வேறு எதனாலும் வெளியேறாது என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆம் தகப்பனே, சாத்தானுடைய வல்லமை ஒரு மனிதனிடம் இருந்து வெளியிலே செல்ல வேண்டுமே என்றால் அவனுக்குள் உபவாசம் இருக்க வேண்டும், நோன்பு இருக்க வேண்டும், இறை வேண்டல் இருக்க வேண்டும். இதனால் தான் அவன் சாத்தானை மேற்கொள்ள முடியும் என்றும் நீரே எங்களுக்கு கற்றுக் கொடுத்து இருக்கின்றீர். 40 நாட்கள் உபவாசம் இருந்து ஜெபித்தும் சாத்தானை மேற்கொண்டதை போல் நாங்களும் மேற்கொள்ள வேண்டும் என்று சொல்லி உண்ணா நோன்புக்கென்று நாள் குறியுங்கள் என்று எங்களுக்கு கட்டளையிட்டவரை உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் சுவாமி. எல்லோரையும் ஆசீர்வதியும். உபவாசம் இருந்து ஜெபிக்க முடியாமல் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், அவர்களையும் தொடுவீராக. ஆண்டவரே, மருந்து மாத்திரையை சாப்பிட்டுக் கொண்டு நோய்வாய்ப்பட்டு வேதனையோடும் கஷ்டத்தோடும் மருத்துவமனையில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். என்னுடைய உள்ளம் என் ஆண்டவருடைய திரு கோயிலுக்காக ஏங்குகின்றது. என்னுடைய உள்ளம் என் ஆண்டவரை தரிசிக்க வேண்டும் என்று ஏக்கத்தோடு இருக்கின்றது. என்னுடைய உள்ளம் ஆண்டவரை தேடிக்கொண்டு இருக்கின்றது. ஆனால் நான் படுத்த படுக்கையாக இருக்கின்றேனே, மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கின்றேனே, ஐசியூவில் இருக்கின்றேனே, நான் எப்பொழுது என்னுடைய குடும்பத்தோடு சேருவேன், என் குடும்பத்தை சந்திப்பேன், என் குடும்பத்தை பார்ப்பேன் என்கின்ற எண்ணத்தோடு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் தொடுவீராக, ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து நோயற்ற ஒரு வாழ்க்கையை கொடுத்து உம்மோடு இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுத்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. தொடக்க நூல் 3வது அதிகாரம் 19வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றனே, நீ மண்ணாய் இருக்கின்றாய், மண்ணுக்கே திரும்புவாய் என்கின்ற உமது வார்த்தையை விசுவசிக்கின்றோம். மனிதனாய் பிறந்த ஒவ்வொருவரும் மண்ணுக்கே திரும்புவார்கள் என்பதை அறிந்து புரிந்து கொண்டு நடக்கவும், மண்ணாய் இருக்கக்கூடிய நாங்கள் கர்வமற்ற ஒரு வாழ்க்கை வாழவும், தான் என்கின்ற அகந்தையை அகற்றி வாழக்கூடிய பிள்ளைகளாய் உருமாறிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான நேரத்திலும் கூட என்னோடு இருந்து உமது உமக்கு நன்றி செலுத்தி உமது கரத்தில் இருந்து பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், ஒவ்வொருவரையும் தொடுவீராக. அவர்கள் மீது மனம் இறங்கி ஆண்டவரே உள்ளத்தின் விருப்பங்களை நிறைவேற்றிடுவீராக. இவர்களும் உபவாசம் இருந்து ஜெபித்து விண்ணப்பங்களை ஏறெடுத்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்களுடைய விண்ணப்பம் தூபத்தை போல் உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதாக. அவர்களுடைய உள்ளத்தின் விருப்பங்கள் நிறைவேறுவனவாக. ஆண்டவரே, இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக ஜெபிக்கக்கூடிய அனைவரும் ஆசீர்வதிக்கப்பட்டு என் ஆண்டவருக்கு ஒரு சாட்சி உள்ள ஒரு வாழ்க்கை வாழ்ந்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, விபத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இயற்கை சீற்றங்களினால் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். போர் முனையில் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இரக்கத்தின் தெய்வமே, ஒளியாய் இருக்கிறவரே, இந்த அதிகாலையிலே நீர் எங்களுடைய கூக்குரலை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய கூக்குரலை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் வியாகுல தாயே, எங்களுக்காக பரிந்து பேசி உபவாசம் இருந்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் உடல் ஆரோக்கியம் பெறவும் ஆன்மீக ஆரோக்கியம் பெறவும் உமது மகனிடம் பரிந்து பேசுங்கம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதித்து விண்ணக வாழ்வை உங்களுக்கு தருவாராக. ஆமேன்.